நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. செவலை மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னொரு ரெண்டு ஒரு நாள் வந்து கன்று போட்டுருங்க. நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 50,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நல்ல சுழி சுத்தங்க, குணத்துலேயோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய காரி மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தங்க, குணத்துலையும் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 63,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சி வாழைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. விற்பனை விலை எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க.